தல சந்தோஷ் அவியினு மீ அவர் ஸ்கூல் ஹெச்எம்ஸ் சார் முதல் கொண்டு அவர் நிர்வாகம் வரைக்கும் தங்க இருக்கிலி மீ இல்லை ஹாப்பின்னு சவின்னு என்ஜாய் கிறாரு தர் ஸ்டூடெண்ட்ஸ் அங்காடி இல்லை பிள்ளைகளுக்கு ஃபர்ஸ்ட்டு அவரே மணியா திரும்பிய அவி எல்லாரும் பேட்டி கலத்த அவர் ஆசே முந்தடில பேட்டி கல்யாத்த அவை பபு அவை தெஹனாவு தினேஷ் கற்றோதே பபு

हम तो बदियार्गन होते हैं यार और करन साबु जो नबी आता है जम्मू नदी इन संपूर्ण लोगों ने अभी बताकर यात्रा बताकर नजरिया कि बदियार नबी अवरा थी तो जब भी बताकर नजरिया लाल माय अभी कदों रवि हो गला वाले कारण हम भी बदियार नस कामना जो नबी जगह ही आरोग्य मां इनके नामों में तो माय बाब� முழு காரணி அஸ்தி பத்தியான சார் கோல சொம்புல அவரது அவரை தேர்ச்சி விழுக்காடு தொண்ணூற்றி ஒம்போது வந்துட்டு கீழ் படைய ஒன்ட்ட சப்ஜெக்ட் தமிழ் வந்துட்டு ஒன்ட்டு நூறு மணி அவரை வத்தியார்னு சேத்த வத்தியார்னு அஸ்ட்னு டெஜண்ட்டு திங்கள் பிள்ளா இங்கிலீஷ் எடுத்தீங்க எடுத்தீரான் நான் பட் அவர் திங்க பிள்ளை அவரை பிள்ளை மாதிரி ஹவுடிலேயே அங்கே காய் காய் பஜகி பூரா அவரை சௌராஷ்டிரா ஹைஸ்கூல் கவுன்சில் அவரை தாளர் யார் ஜெகநாத் மெல்லே புறஜி சார் இல்ல பிள்ளை கண்ண சார் ஒட்டினே கித்தன் ஆனால் அவர் கொண்டா அவட்டம்யா பட் அவர் இல்ல பொட்டம் வந்து இதே கணிகன் சொல்றீங்க காய் மெல்ல எல்லா அளவு இல்லை அவரை அவரை ஜெகன் சார் எங்க டீம் இப்ப நாங்க ஒர்க் கே அங்க அவன் ஃபுல் ஃப்ரீடம் தீட்டு போய் கரட்றிய அத்த நானூத்தி எண்பத்தி ஒன்னு ஐநூறுக்கு நானூத்தி எண்பத்தி ஒன்னு கடத்த முசுனாத்த மார்க்கு கட் கஷ்டப்படி கற்றிய இதுலேயே அச்சீவ் கரத்துக்கு இல்லை இந்த கிளாஸ் டென்த்து பி டென்த்து பி கிளாஸ் டீச்சர்னு அவரை என்பி மிஸ் சின்ன இங்கிலீஷ் தமிழ் கவியும் மூத்த ஆசிரியர் இருக்குன்னு சேர்த்த டிஆர் வெங்கடேஷ் பாபு இதே மாதிரி மேக்ஸ் கவின்னு தி உசுகளை ஜிக்கு எக்ஸ்பீரியன்ஸு களி சேர்த்த குமார் சார் பிஎஸ் குமார் குமார்னார் இதே மாதிரி சத்யமூர்த்தி சார் சங்கனம் ஒர்க்கு பண்ண பக்கூர் பிள்ளி பள்ளி அவரு சத்யமூர்த்தி சார் ஆர் ஆர் சத்யமூர்த்தி சார் சோசியல் வத்தியாரு பிடி வத்தியாரு குது ஆ சங்காரி அது திருப்பதுக்கு சார் சென்னைக்குற கள்ளி பிள்ளை துக்கி பிள்ளை அவரு கொலபாரிய காத்திய துபாரியை காத்திய பிள்ளா துப்பாடு இங்க அம்பி அங்கே பேரண்ட்ஸ் துக்கலாம் அவனு அத்த பொம்மா அவனு கொண்டமையை அப்படியே அமீ மாய்பாப் மாதிரி தின கேர் தினம் ஜேடியா மினாசியா தின ஐயாரி மாதிரி செயல் கற சம இல்லை பிள்ளை ஊட்டாத்தான் வாய்ப்பாப்பு இல்லை முட்டை மொன்னு துக்கம் சும்தான் இல்லையே மாதிரி அடுத்த வருஷம் இல்லி அவங்க இல்லை மாதிரி பிள்ளை மாதிரி ஊருக்குற மாதிரி அவங்க துக்க பிள்ளை என்ன பண்ணின்னு

ತಮಿಳ್ ಇಂಗ್ಲೀಷ್ ಫಸ್ಟ್ ಮಾರ್ಕ್ ಅಡಿಯ ಮೊದಲು ಇಂಗ್ಲೀಷ್ ಮನೆ ದೀಸರ್ವೇಜ್ ಮನತು ಚೋದ ಕಷ್ಟ ಎಲ್ಲ ಅವನ ಮಾದರಿ ಅಸ್ಕಿಪ್ಲನು ತಮಿಳ್ ಮೀಡಿಯಂ ಪಿಲ್ ಮೈಂಡ್ಸೆಟ್ ತವಲ್ ಮೀನು ಅಮೀಮೆ ತಮಿಳ್ ಮೀಡಿಯಮ ಅವ್ರಿಯಾ ಸೊ ಇಂಗ್ಲೀಷ್ ಮೆನರಿ ಅವಿ

எண்ட் ஆஃப் த ஆனுவல் எக்ஸாம் வெளியே மிக இல்லை தோறை டார்கெட் காயா இல்லை தொராள் முசை எல்லா மார்க் கடதி து மார்க் ஷீட் கடத்தாலும் பிரைஸ் எவ்வளோ மினி சங்கின்னு சொதமா அஸ்டி சப்ஜெக்டும் ஓரளவு எனக்கு மெல்ல அளவு போனக்கே அமையோட ஃபோர் நைன்டி த்ரீ மினி சங்கீதே உண்ட டென் மார்க் உண்ணா படை தள்ள மாதிரி தள்ள பிள்ளைகடிக்கணும் எல்லா மாய்கின்னு செகண்ட் மார்க் கடை பிள்ளும் காம்படிஷன் பண்ணி அவர் ஜாதி மி तलदवा माई ओ फीवर आवे हालती तनाव व खला होतली एलमाई फुज जली केसेस बट डी आवर पिल्लनु सी तोच एलमा मांडा पोटी मनपान मेन हिना ता ननन मेन नो ओना ननन गिफ्ट दीन फर्स्ट मार कना मो जकु संतोस नमस्कार सर नमस्कार सर नोवे संगोस मोर नाव डी आर वेंगेदेश बाबू माई गोमी तमिल हिडिया सुसंतोस माई तकर தமிழ் ஜொக்கட் மார்க் ஹர்ரிஸ் மாயத்தை ஃபஸ்ட் ரேங்க் அவருத்தேன் மீ இல்லை ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு தினத்துங்க ஹெரியா அஸ்கி மூணு பேர் ஒன் டே கிளாஸஸ் எல்லாமே கொஞ்சம் சந்தோஷம் அது பல டெக்னிக் சேர்த்தேன் அது பொக்கு தோழிகின்னு சங்கத்தை சேர்த்தேன் எக்ஸாம்பிள் சங்குவாயி புற பின்னாத்துக்கு கைடுஸு துசுரே அமை போய் காய் சங்கனையும் சங்குவேன் தனியார் நம்பி கோச்சிங் கேருவேன் சோலார் கோச்சிங் வீல்டா கோச்சிங் கேருவேன் தோலை அமை காய் காய் சங்கனையும் ஐடியா சங்குவேன் போன மாதிரி பிரசன்டேஷன் கருதி மார்க் ஜுக்காணத்தை

ரெண்டாவே இல்லை பிள்ளாகவே ஸ்வேதாப்பா சங்கரமணத்தோடு என்ன இஸ் வெரி வெல் டேலண்டட் ஃபர்ஸ்ட்டு ரெண்டாவே கொல்ல கல்லக்காய்மலையும் உடனே கிரகிச்சுட்டு அப்சர்வர் கிடையாது ஃபர்ஸ்ட்டு ரெண்டாவது அமை இடத்தோலவி ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அம்மி இடத்தோலவி எங்கள் ஆஃப் இல்லைங்க அமை அம்மி இடத்தோலவி அஸ்கே தரோகன் ஃபர்ஸ்ட் போகலேயே கடைசிலங்க கரெக்டாக அஸ்கி சம் நீட்டான் தைன்னு எங்கள் கடி தீரிய ஃபர்ஸ்ட்டு எங்கள் அடுத்த இல்லை பிள்ளாகவே அமைய காய் காய் டவுட் செய்கி அஸ்கி டவுட் கிளியர் கிடையாது அடுத்து எங்கள் ஏட் உடம்பு நாத்த கும்மில்லி எங்கள் கோச்சிங் தீயணும் பில்டாகும் தனித்தனியாக லீவ் ராத்தவள் மில்லி தனித்தனியாக கோச்சிங் தீயணும் இல்லை பிளான் பூராவி எங்கள் அவி கொண்டு ஒன்றை கொஸ்டின் பேப்பர் எவ்வரி அஸ்கி ஒசு கொஸ்டின் பேப்பரு கைடு கை தில்லைமாம் சேர்த்த கொஸ்டின் பேப்பரு அஸ்கிவி எங்கள் அவி ட்ரெயின் அப் தெரியணும் எங்கள் அவி வாட ஃபஸ்ட்டு தெலமாம் ஃபர்ஸ்ட்டு தில்லைமாமவின்னு சொப்பா கெர்வியார் எனும் ஹார்ட் ஒர்க் கெரியர்

எல்லா ஸ்கூலும் ரெண்டாயிரத்தி எட்டும் ஜாயின் கேட்டிருக்கேன் இந்த வரைக்கும் சோசியல் சயின்ஸ் டீச்சர்கு ஒர்க்கால சேர்த்தேன் முறையெல்லாம் ஜாப் டைமும் ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேஷன் மிகவும் இடையிலடையிலும் இங்கிலீஷ் அவை எல்லா இல்லை பிள்ளைகளும் ஃபஸ்ட் மார்க் ஆகவே தகமாக சந்தோஷம் வின்னு அவரை ஸ்கூல் ஹெச்எம் சார் முதல் கொண்டு அவர் நிர்வாகம் வரைக்கும் தங்க சங்காடி இருக்கி மீ இல்ல ஹாப்பினஸ் அவின்னு என்ஜாய்க்கிற ஸ்டூடெண்ட் சங்காடி சேதமாக துக்கு சந்தோஷம் இல்லை ஃபர்ஸ்ட் மார்க் கடைமடைத்தே ஆல்ரெடி மக்கள் ஆகி மிலியும் சொக்கன் மார்க் அச்சீவ் கேன்னா அதாவது ஃபோர் ஃபிஃப்டி கடந்த மார்க்கஸ் பட் ஃபோர் எயிட்டி எயிட்டி அபவ் எயிட்டி மினிமல் மார்க்கு ரொம்ப ஒர்க்கு கொடுக்குறீங்க ஐ ஸோ டயர்ட் பண்ணி மேடம் இல்லை வேதி மில்லி நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்டெயின் பண்ணால் நல்லா இருக்கும் பாப்பா உன்னால் முடிஞ்சது செய் உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ எங்களுடைய சார்பில் நான் செய்வேன் ஆல்ரெடி இல்ல பிள்ளைகள் தமிழ் மெல்றவோ

தேங்க்ஷோ இதெல்லாம் இது மேம் இல்லை பிள்ளைகளுக்கு கான்சென்ட்ரேஷனுக்கும் திருப்பி திருப்பி ரிமைண்ட் கேர்றாங்க ஃபர்ஸ்ட்டு பாயிண்ட் ப்ளஸ் பாயிண்டும் நீ மெனத்தையா எல்லாம் வீணும் அவர் ஸ்கூல் சார்பும் அவர் ஹெச்எம் சார் சம்டைம் என்னது மில்லி ஆ சரி வகா கேர்வோ பொல்லியாவோ சங்குவோ மெரி தென் அவங்களவோ உறுதுணைகான்ற ஹாரியதுமாம் அவங்க இல்லை அச்சீவ் கேத்த உண்ட சான்ஸு வத்தியான மாதிரி மிஸ் சத்தம் போடாதீங்க திட்டாதீங்க பிள்ளைகள் ஒர்க்கு தேனாங்கணும் இசனிபுரம் மென்னா தகும் முசையா இல்லை பிள்ளள் கெரண் முசையா கெருவா மினி மினினும் அவங்க உற்சாகம் வேரியா இல்லை ஸ்கூலுமோ எல்லா கிளாஸுமும் தீம் பிள்ளல் இல்லை ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டுமினி கட்ராசி முக டென்த்து தி கிளாஸ் தி ரியா சி செக்ஷனும் ஐனோ க்யூ பெட் கப் பிள்ளல் சென்டம் கடறிய மாதிரி நைன்ட்டி நைன் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கட்ராசி எல்லா கிளாஸும் வின்னு இல்லை ஃபஸ்ட் ரேங்க் பிள்ளல் செகண்ட் ரேங்க் பிள்ளல்

சொல்றி அக்கோ மத்தியானி இதே மாதிரி கம்படினு மிக்க சொம்புல வரச்சி இல்லப்புற திவால ஜுக்கு ஒசு ஒசு அவனித்து ஏழு பேட்சி பிள்ளு காத்தவளோ இல்லப்புறிய கேக்குல சத்த வெண் சொம்புல வரச்சி ஆஹ்

மீ பி கிளாஸ் அடறியா பெட்கின்னு கிளாஸ் அடறியா கொண்டாடுக்கான கிளாஸ் அடறியா பட்கான கிளாஸ் இடறியா சும்மார் பெட்கின்னு கிளாஸ் அடறியாவீ ரொம்ப ஈஸி என்றாய் காமினஸாக கிளாஸ் ரொம்ப அமைதி என்றாய் கரெக்டாக ஐக்கலன்னு பட் காமினஸாக ரூபாய் சைஸ் வைக்கிறான் இந்த மாமா மீக்குன்னு இல்லை பெட்டி பிள்ளைன்னு ஒரு சப்பாடு ஐகரியா ஆகுது மார்க் கடத்தாட வாய்ப்பு வைகாரியா இல்லை நாள் பிள்ளைக்குன்னு என் சிங்காடி அங்கோட்டை பேசுகிறாய் செகண்ட் மார்க் கதைய பிள்ளை இது எப்பயுமே செரிக்கணும் ரஹான் ஸோ உண்டாத தான் சௌதரியா சும்மர்

ஒன் ஐம்பதாயிரம் லைபிர கட்டியா பிள்ளைலுக்கு ஹாத்தையே கட்டாரா ஒல்டம் சொட்டி பராஜி இருபத்தஞ்சி ஒரு வருஷம் இருபத்தார வருஷம் ஹோரஸி ஒல்டம் உள்ள விஸ்வாசிருக்க காம் கேரன் அவன் இல்லை காவல் சங்காரியம் மேனது இல்லை பிள்ளல் அபின் அத்த இல்லை பிள்ளை தவள் அது அத்த மாய அபின் இல்லை மாய அபின் மேன் கஷ்டம் போடறியா பிள்ளர் அதாவது ஃபேமிலி வைஸ் கஷ்டம் படிமேலி கிண்டச்சௌதி ஃபர்ஸ்ட் அவர நானூற்றி எண்பத்திரம் மார்க் மேனது இன்னும் வருங்காலம் சிக்கை இல்லை சொது ஹால்தி இங்கே இங்க குடும்பம் பூசகை சொக்கோட் ஹிபிரிப்பிரத்துக்கு அவரை புட்டம்பு ஹெலி கூத்தியார்க்கு கஷ்டம் படி இல்லை பிள்ளை புள்ளி அவர் அதை இல்லை பிள்ளை உஞ்சா வேஸ் விடுவாக்கா இல்லை பிள்ளை இல்லை புட்டமு குச்சி காதி கிரண் கமனா சங்கிரி இல்லை மாதிரி நிச்சயம் கேரன் ஆ இதுல மாதிரி இல்லை பிள்ளைகள் சேர்த்த இல்ல மாதிரி அவரை சபா சபையார் அவரை கமிட்டி அந்த சங்கரே பூரா கிரண் आते हुए और कमिटी और करेस्प एगन्ना सरवीन के लिए सीते मेल राशि अब पिछली चौधरी चौधरी जारा चौधरी पिलूरिया फ्री कारण दिले ले पेटी कले सी दिनेश बाबू रतीी सारी दुको उपट के हादीन आवा दुनिया करा அத பிள்ளை ஃபர்ஸ்ட் ஆகிறது அங்கு சாவாக்கா இன்னும் அவன் பத்து வருஷம் ஜாதி அவை பிரியாவி பிள்ளைகளுக்கு அவரை போல அம் அமிரி ரிட்டையர் ஜெயிட்றாவே ஆனால் இல்லை பிள்ளை தொடர்ந்து இல்லை கிளையாடுறான் அக்கா இல்லை அபி ரிலே மாதிரி பட்டன் சிப் திடீர் ஜாரிய கள்ளி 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 துப்பட் கிரான்மினி மெல்லைய மரம் வார்த்தை மிசாலரசி தெரிய மாதிரி அவரை போட்டவங்க பத்மஸ்ரீ பட்டம் தீதனும் ஸ்ரீஎம் சௌந்தராஜனும் அவங்ககிட்ட அபி திலே குடும்பம் தகுழ்வா குடும்பமும் டி ஆர் சந்திரசேகரன் டி எஸ் சந்திரசேகரன் சாரி டி எஸ் சந்திரசேகரன் திரு புலம் அபீணும் நேரடினு அபி புல்லம் பிள்ளை புற சீகனும் ஆய் சோதரி பிள்ளை எடு சௌதரிய தென் மூணு முக்கியம் டி எஸ் சந்திரசேகரன் சௌதரிய தின ஒக்கொக்க மேடம் செகண்டரி ஸ்கூல் சோதய உங்கள் இங்கிலீஷ் நாலேஜ் இக்க டெவலப் பதக்க காரணம் அவரை செகண்டரி ஸ்கூலு உங்கள் பேசிக்கு மெனி கேவடம் மே ஒன்னாந்தேதி மீட்டிங்லேயே மேனேஜ் ஸோ அவரை புலம் ட்க்கட் சுக்கட் பிள்ளைகள் வித்து துக்கட் கெரித்து ஒரு ක झाड़ කන थी කूදන දළමාම ේ සදෝස් කනාවේ අන बुजල සන් मिलले वाයිपග නර්මවක සතිबී ඇවිය රව पේटीි කලකම් පටම් සරබහ අස්කිර ම මර ධන්න කළලරස නमශ්कार